தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல சமூகத்தை சார்ந்த இளைஞர் ஆணவ படுகொலை, திமுக அரசு காலதாமதம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். உடுமலைப்பேட்டை சங்கர், இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர். இவர் கல்லூரி படிக்கும் பொழுது கௌசல்யா என்ற ஒரு பெண்ணை இவர் காதலித்து வந்தார். இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டனர். இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள். பெண் வீட்டாருக்கு இது பிடிக்கவில்லை. பெண்ணின் தகப்பனார்கள், தாயார் மற்றும் உடன் பிறந்தவர்கள் ஒன்று சேர்ந்து கூலிப்பட்டாளத்தை வைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர் உடுமலைப்பேட்டை சங்கரை படுகொலை செய்தனர். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. கௌசல்யாவுடைய பெற்றோர்கள் மற்றும் அந்த கொலையில் நேரடியாக தொடர்பு உள்ளவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. மேல்முறையீட்டில் கௌசல்யா அவர்களுடைய பெற்றோர் விடுதலை செய்யப்பட்டார்கள். தற்பொழுது இந்த வழக்கு தமிழக அரசு சார்பில் மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நடைபெற்று வருகிறது. ஆனால் தமிழக அரசு இந்த வழக்கில் வேண்டுமென்றே தாமதம் செய்கிறது. திமுக அரசு அதாவது நல்ல ஒரு அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞரை வைத்து வாதாடாமல் அனுபவம் இல்லாத வழக்கறிஞர்களை வைத்து வாதாட வைத்து இந்த வழக்கினை சொதப்புகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த வருடம் நவம்பர் மாதத்துக்கு தான் இந்த வழக்கு வாய்தாவுக்கு வருகிறது. ஏறத்தாழ இன்னும் ஒரு வருட காலம் இருக்கிறது. இதை கௌசல்யா அவர்கள் ஒரு நேர்காணலில் தெரிவித்திருந்தார். திமுக அரசு சில வழக்குகளில் நல்ல அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞர்களை நியமித்து தீர்ப்பினை பெறுகிறது. உதாரணத்துக்கு இந்த SIR உள்ளிட்ட பல தமிழக அரசு வழக்குகள் உடனடியாக உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞர்களை வைத்து தீர்ப்பினை விரைவில் பெறுகிறது. ஆனால் தன்னுடைய கணவர் சம்பந்தப்பட்ட வழக்கில் அனுபவம் இல்லாத வழக்கறிஞர்களை வாதாட வைத்து இந்த வழக்கினை சொதப்புகிறது என்று குற்றம் சாட்டியிருந்தார். செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்று கண்டனம் தெரிவித்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர் உடுமலைப்பேட்டை சங்கர் அந்த ஆணவ படுகொலை வழக்கு விரைவில் விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும், நல்ல அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞரை வைத்து தமிழக அரசு வாதாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த வழக்கில் மறைமுகமாக தொடர்பிலிருந்த கௌசல்யா அவர்களுடைய பெற்றோர்கள் விடுதலையாக்கப்பட்டுள்ளார்கள். இந்த கொலையினை செய்த கூலிப்பட்டாளத்தினருக்கு மட்டும்தான் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே உடனடியாக விசாரித்து தீர்ப்பு வழங்க தமிழக அரசு ஒத்துழைக்க வேண்டும், அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞரை நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் திமுக அரசின் மெத்தனத்தை அவர் கண்டித்துள்ளார். அதாவது மாற்று சமூகத்தினுடைய வாக்குகளை தான் இழந்துவிடக் கூடாது என்பதற்காக திமுக மெத்தனம் காட்டுவதாக கூறப்படுகிறது.